அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, காலம் போய்கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே நாட்டிலே என்னெல்லாம் நடக்கிறது. இன்றைய நமது வீடியோ ஒரு விஷயத்தை பற்றியது. அதை கேட்கும் முன் முதல்ல இந்த ஒரு வீடியோவை பாருங்கள்.
என்ன தெரியும்? கொழுக்கட்டையும் தேங்காய் மூடியும் சாப்பிட்டுட்டு திரிகிற நீ, மாடு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு திரிகிற, என்னையே ஆன்மீகம் உங்களுக்கு? மாட்டை திங்கிறவன் கீழ் ஜாதி, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவன் மேல் ஜாதி. இது எங்கேயாவது இருக்குமா இங்கே வாழ்க்கையில்? அறிவு தான் இருக்குதா என்னன்னே தெரியல. மாட்டோட சாணியை திங்கிறவன் மேல் ஜாதி, கிராஸ் பெல்ட்டு அவர். அப்புறம் அந்த சாணி வருது இல்லை அந்த மாடு, அது திங்கிறவன் கீழ் ஜாதி. இது என்ன தெரியல. உலகத்துல வந்து ஒரு ஒரு மலத்தை திங்கிற ஒரே ஒரு இனம் எங்க இருக்குன்னா அங்கேதான் இருக்கு. உலகத்துல எந்த இனமும் ஒரு மலத்தை திங்காது. திங்குமா? இங்கே இந்தியாவில் மட்டும்தான் அந்த மலத்தை தின்னு அந்த மூத்திரத்தை குடிக்கிறான். இப்படி போட்ட ஒரு கேவலமான ஒரு இனத்தை இந்த இந்தியாவில் வைத்துக்கொண்டு அவன் சொல்றான், நான் தான் உலகத்திலே நான் பிரம்மாவின் தலையிலிருந்து வந்தேங்கிறான். ஆனால் தலையிலிருந்து வந்தவன் எதுக்குள்ள கீழே இருக்கிற தின்னுட்டு இருக்கிறேன்னு? தலையிலிருந்து வந்தவன் தலையில தான் நிற்கணும். இவன் போய் பின்னாடியே நிற்கிறான். நம்மெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி நிற்போம். இவன் மாட்டுக்கு வாழை தூக்கிதான், எப்படா வாழை தூக்குன்னு பார்த்துட்டே இருக்கிறான். வாழை தூக்கணும்னு
பார்த்தீர்களா? ஒரு குண்டு பையன், இவன் ஒரு சர்ச்சினுடைய பாதிரி. இவன் பேசுவதை கேட்டீர்கள் தானே? முதல்ல இவனுக்கெல்லாம் இப்படி பேசுவதற்கான தைரியம் எங்கிருந்து வருகிறது என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் இந்துக்கள் தான். இத்தனை கொடுமைப்படுத்தியும் இத்தனை அவமானப்படுத்தியும் இத்தனை இழிவுபடுத்தியும் அதை பற்றி ஒன்றும் நினைக்காமல் மறுபடியும் மறுபடியும் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டு அவர்களை வெற்றி பெறச் செய்தீர்கள் தானே? அதுதான் இவர்களுக்கெல்லாம் ஆட்டம், தைரியம். இவன் சொல்லுகிறான், சாணி சாப்பிடுகிறார்கள், சாணி சாப்பிடுகிறார்கள், உலகிலேயே மலம் தின்னுபவர்கள், உலகிலேயே மலம் தின்னுபவர்கள் இவனுடைய வீட்டில் இருப்பார்களாக இருக்கும். இவனுடைய தாய் தந்தையார் முதுமை அடைந்து தரையிலே உருண்டு மலம் தின்னு கொண்டிருப்பார்களாக இருக்கும்.
மலம் என்பது என்ன, சாணி என்பது என்ன என்று தெரியாதவன். இவன் தின்று கொழுத்திருக்கக்கூடிய இந்த உடம்பு உருவானது சாணியை உரமாக போட்டு விவசாயம் செய்து அந்த விவசாயத்திலிருந்து கிடைத்த விளைபொருட்களை தின்றுத்தானே இவனுடைய உடம்பு இவ்வளவு வளர்ந்திருக்கும். அதற்கு காரணம் சாணி தான். சாணியை தான் அவன் சாப்பிடுகின்றான். இவனை போன்ற கேவலமான கூட்டங்கள் தொடர்ந்து சொல்லக்கூடியது, இந்துக்களை இழிவுபடுத்த வேண்டி சொல்லக்கூடியது, சாணி தின்றார்கள், சாணி தின்றார்கள், கோமூத்திரம் குடித்தார்கள் என்று. எங்கே சாணி தின்றார்கள், எங்கே கோமூத்திரம் குடித்தார்கள், யார் குடித்தார்கள்? இவனை யாராவது குடிக்க சொன்னார்களா? சும்மா வேற ஒன்றும் பேச கிடைக்காமல் அவனுக்கே தெரியும், கையில் இருக்கக்கூடிய செக்ஸ் புத்தகத்தை வைத்து கொண்டு இன்னும் தொடர்ந்து வயற வளர்க்க முடியாது, மக்களை பிடித்து நிறுத்த முடியாது. அப்படி வரும்போது இவர்களுக்குள்ளே ஒரு பிரிவினையை உருவாக்குவதற்கான வேலையை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தோன்றிய காரணத்தால் தான் இப்படிப்பட்ட பிரிவினை பேச்சுக்களை பேச தொடங்கி இருக்கின்றான். அவர்களுடைய விஷயம் பைபிளிலே ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை என்பது அவர்களுக்கு புரிய துவங்கின காரணத்தால் தங்கள் வியாபாரத்தை நடத்த வேண்டுமே என்பதற்காக இப்படிப்பட்ட வேலைகளை செய்கின்றார்கள். அதற்கான தைரியம் அரசாங்கம் கொடுக்கிறது, எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து விட்ட அரசாங்கம் கொடுக்கிறது. தலையிலிருந்து தோன்றினான், காலிலிருந்து தோன்றினான். அட மடையா, தலையிலிருந்து தோன்றினது என்ன என்ற விஷயத்தை எத்தனை தடவை எல்லாம் சொல்லியாகிவிட்டது. இருந்தாலும் உனக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் அதையே தான் பிடித்து தொங்குகிறீர்கள் என்று சொன்னால், நானும் பைபிள் படித்திருக்கின்றேன் முட்டாளே. ஆதாம் ஏவாள் நிர்வாணமாக இருந்தார்கள். அவர்கள் அந்த நிர்வாணமாக இருக்கின்றோம் என்பதை உணராமல் இருக்கும் வண்ணம் அவர்களை வைத்திருந்து தினசரி வந்து சீன் பார்த்து போன கர்த்தர் முதல் தொடங்கி சாத்தானின் மூலமாக ஏவாளுக்கு குழந்தை கிடைத்த பாக்கியம் தொட்டு தொடங்கி அதனால் பிறந்த இரண்டு பிள்ளைகள் ஆவேல், காயின். இவர்களில் காயினுக்கு மனைவி எங்கு இருந்தாள், யார் என்ற கேள்விக்கு பதிலில்லாத முட்டாள்தனத்திலிருந்து தொடங்கி தந்தைக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு அவனுடன் உறவு கொண்டு குழந்தை பெற்றுக் கொள்வதை அனுமதிக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தை பற்றி யோசி உலகம் உருண்டை என்று சொன்ன கலீலியோவை அடித்து கொண்ட கிறிஸ்தவம், சிலுவை போர் செய்து பல கோடி மக்களை கொண்ட கிறிஸ்தவம், 250க்கும் மேற்பட்ட பிரிவுகளை வைத்து கொண்டு பலவிதமான பித்தலாட்டங்களின் மூலமாக வயறு வளர்க்கும் கிறிஸ்தவம், 7 பிள்ளைகளை பெற்றவளை இன்னும் கன்னி கன்னி என்று சொல்லிக்கொண்டு கொஞ்சக்கூடிய புத்தகம், மடத்தனம், முட்டாள்தனம். இதை பற்றியெல்லாம் நாங்கள் பேச துவங்கினால் ஒரு நாளில் நாறி போய்விடுவீர்கள். முதல்ல அதை புரிந்து கொள்ளுங்கள். பிராமணர்களையும் சாமிகளையும் இந்துக்களுடைய தலைவர்களையும் இதே போல் இழிவுபடுத்தும் போது உங்களிடம் நான் ஒன்று கேட்கின்றேன். இந்த உன்னுடைய உடம்பு இவ்வளவு வளர்ந்திருக்கிறதே, அதனுடைய கொஞ்சம் கூட உன்னுடைய தலையில் வளரவில்லையா அறிவு, மூளை? பிஸ்தா பருப்பு, பதாம் பருப்பு, முந்திரி பருப்பு நெய்யிலே வறுத்து தின்று, கோழி இறைச்சியும் தின்று, மாட்டிறைச்சியும் தின்று, உடம்பை வளர்த்து கொழுப்பை வளர்த்து கொழுப்படுத்து திரியக்கூடிய உனக்கெல்லாம் எளிமையான உணவு உண்டு வாழக்கூடிய மனிதர்களை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்கிறதா? இந்த கொழுப்பின் மூலமாக இரத்த கொதிப்படுத்து ஆடக்கூடிய உனக்கெல்லாம் பதில் சொல்ல நாங்கள் துவங்கினோம் என்று சொன்னால் தாங்க மாட்டீர்கள். தயவு செய்து நான் கிறிஸ்தவ சகோதரர்களிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான், இது போன்ற விஷயங்களை ஆதரிக்காதீர்கள். தொடர்ந்து நீங்கள் இதை ஆதரிப்பீர்கள் என்று சொன்னால் நாங்களும் பைபிளை அலச ஆரம்பிப்போம். பல நாற்ற கதைகளும் கந்தலாகிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.